Hello, hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி அக்டோபர் 17ஆம் தேதி. ஸோ இரவு நிலவரம் சர்வதேச அளவில் எப்படி இருக்குது? தங்கத்தோட விலை வந்து மீண்டும் அதிகரிச்சிருக்கா, இல்லை விலை குறைஞ்சிருக்குதா? ஸோ எப்படி இருக்குது, நாளைக்கு நிலவரங்கள் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து ஈவினிங் வீடியோ போட்டுருந்தோம். அதில் வந்து சொல்லியிருந்தோம், ஒரு 50 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்குமே தங்கத்தோட விலை சர்வதேச அளவில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் வந்துட்டு தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் நல்ல ஒரு ட்ராப் போயிருக்கு. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எந்த அளவுக்கு விலை அதிகரிச்சதோ அந்த அளவுக்கு இன்னைக்கு மறுபடியும் மாலையில் வந்துட்டு தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல ட்ராப் போயிருக்குது. ஸோ இதே நிலை கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா மீண்டும் வந்து தங்கத்தோட விலை நாளைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது இன்றைக்கி எந்த அளவுக்கு அதிகரிச்சதோ அந்த அளவுக்கு நாளைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பில் வந்துட்டு பெருமளவில் மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அதாவது காலையில் வந்துட்டு 87.75 பைசா அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து வீக்காக ஆரம்பிச்சது. ஸோ அப் அண்ட் டவுன் மாறி மாறி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் வந்துட்டு ஒரு 88 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ சர்வதேச அளவில் நல்ல ஒரு ட்ராப் போயிருக்கு அப்படிங்கிறதுனால, ஸோ நாளைக்கு வந்துட்டு தங்கத்தோட விலையில் நல்ல ஒரு இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆனாலும் அது பெருமளவில் பாதிக்காது. ஏன்னா சர்வதேச அளவில் நல்ல ஒரு பெரிய இறக்கமே வந்து இருக்குது. வெள்ளியோட விலையும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு இறக்கம் வந்து இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையும் நாளைக்கு வந்துட்டு ஒரு 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்கத்தோட விலை வந்துட்டு இன்றைக்கி எவ்வளோ அதிகரிச்சதோ, அதாவது ஒரு 300 ரூபாய் இன்றைக்கி விலை அதிகரிச்சல, அதுக்கு நேராக வந்து நாளைக்கு விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ காலையில் இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நம்ம இப்போ சொல்கிற மாதிரி விலை வந்து இறங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதுக்கு நேராக தலைகீழ, அதாவது தலைகீழ எதுவும் நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா இதே இது இருக்கும். இல்லை அப்படின்னா மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காலையில் வீடியோவில் பார்ப்போம். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது இன்றைக்கி எந்த அளவுக்கு அதிகரிச்சதோ அந்த அளவுக்கு நாளைக்கும் விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.